தமிழ் சினிமாவில் இன்று மோஸ்ட் வாண்டட் இயக்குனராக அனைத்து ஹீரோக்களாலும் தயாரிப்பு நிறுவனங்களாலுமே விரும்பப்படுற ஒரே ஒருவர்னா அது Lokesh Kanagaraj தான். அதற்கு காரணம் குறுகிய காலத்துல முன்னணி நடிகர்களை வைத்து இவர் வரிசையாக கொடுத்த ஹிட் படங்கள் தான். தன்னுடைய இயக்குனர் பயணத்தை மாநகரம் திரைப்படத்தின் மூலம் ஸ்டார்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கைதி, மாஸ்டர், விக்ரம், லியோ அப்படின்னு தொடர்ச்சியாக பிளாக் பஸ்டர் வெற்றிகளை கொடுத்தாரு. தற்போது Rajini அவர்கள் நடிக்கும் Coolie திரைப்படத்தை இயக்கி முடிச்சிருக்காரு. படத்துடைய ஷூட்டிங் முடிந்து படத்துடைய ப்ரொமோஷன் படு சூப்பரா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம படத்துடைய ரிலீஸிற்கு இன்னும் ரெண்டு வாரங்களே உள்ள நிலையில படத்துடைய ஆடியோ லான்ச், படத்துடைய ட்ரெய்லர், டீசர் அப்படின்னு நிறைய அப்டேட்டுகளை வெளியிட வேண்டிய கட்டாயத்திலுமே இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில நேரு உள்விளையாட்டு அரங்குல இந்த படத்துடைய ஆடியோ லான்ச் மிக பிரம்மாண்டமாக நடக்க உள்ளதாக நேற்று சன் பிக்சர்ஸ் தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வ ப்ரோமோ ஒன்று வெளியாச்சு. இந்த ஆடியோ லான்ச்ல படக்குழுவை தாண்டி பல முக்கிய பிரபலங்களுமே கலந்து கொள்ள இருக்காங்களா. அதுல ஒருவர் தான் தளபதி விஜய் அவர்கள். தளபதி விஜய் அவர்களுக்கு இந்த ஆடியோ லான்ச்சுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கா. சோ இந்த மேடையை தளபதி விஜய் அவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வார். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தல் வேற வருது. இவருடைய தவெக கட்சி சார்பாக இந்த மேடையை யூஸ் பண்ணி அரசியல் பேசுவாரா அப்படின்றத எதிர்பார்க்கலாம். மேலும் பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் இந்த விழாவில் அவருடைய மனைவியான சங்கீதாவுடன் கலந்து கொள்ள உள்ளதாக ஒரு தகவல் வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Trendsetter சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.